வணக்கம். இன்னைக்கு கண் கருவளையத்துக்கு ஒரு சிம்பிளான ரெமடி. இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடலுக்குள்ளே தேவையான சத்தையும் நம்ம கொடுத்தாதான் அந்த கண் கருவளையம் பிற்காலத்துலேயும் வராமல் இருக்கும். ஏன்னா மேல் பூச்சுன்றது அப்போதைக்கு சரியானாலும் திரும்ப திரும்ப உங்களுக்கு இந்த கண் கருவளையம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ உள் உள்ள நம்ம உடலுக்கு ஜூஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி குடிக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட். பீட்ரூட் வந்து ஒரு நூற்றம்பது கிராமோ ஒரு இரநூறு கிராம் பீட்ரூட் வாங்கி மேலே தோல் சீவிட்டு அதை சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி அதை மிக்சியில் போட்டு ஜூஸாக நீங்கள் எடுத்து ஒரு கிளாஸ் குடிங்க. பீட்ரூட் ஜூஸ் வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் இப்படி குடிக்கும்போது பிற்காலத்தில் அது வராது. சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எலுமிச்சம் பழம், ஒரு சின்ன எலுமிச்சம் பழம் எடுத்துக்கோங்க. அதை நம்ம கட் பண்ணி சாறு எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்டு எலுமிச்சம்பழம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரை, சுகர்னு சொல்லக்கூடிய ஜீனி. இந்த ஜீனி, மஞ்சள், டெர்மரிக்குன்னு சொல்லக்கூடிய மஞ்சள், சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி. இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு போதும். டெய்லியும் கூட நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம், இல்லை மொத்தமாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த நேரம் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணி சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாறு எடுத்து வச்சுட்டு இந்த சாறை அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாறை அந்த ச சர்க்கரையும் மஞ்சள்லையும் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணால் பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆகும். இந்த பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆகுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். ரெடி ஆன பிறகு கண் கீழே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்ளை பண்ணி லேசாக தேய்ச்சி விட்டுக்கிட்டே வாங்க. ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த கருவளையம் சீக்கிரமாக மறையும். இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து, ஒரு பத்து கால் மணி நேரம் கழித்து காஞ்சிரும். காஞ்ச பிறகு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ரோஸ் வாட்டர் எடுத்து ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒரு பத்து நாள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல மாற்றம் அடைஞ்சிரும். ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே கருவளையம் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளேயும் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கும் போது சீக்கிரமாக அந்த கருவளையம் மறைஞ்சிரும், திரும்பவும் வராது. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.